இன்று அற்புதமான 4 வளர்ப்பு கிடாரி கன்றுங்க. ரொம்ப ரொம்ப கம்மி ரேட்டில், அதாவது ஒரு ஆஃபர் ப்ரைஸில் விற்பனைக்காக வந்திருக்கு. மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. அதே மாதிரி நம்ம சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க. பாருங்கள், கன்றுகள் 4 கிடாரி கன்றுங்க. நல்ல வளர்ப்புக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான கிடாரி கன்று தான். இந்த கன்றுகள் 8 மாதத்து கிடாரி கன்றுங்க. 4 கன்றுகளும் ரொம்ப ரொம்ப தரமாக இருக்குது. சுழி சுத்தமான கன்று. ஒவ்வொரு கன்றுகளாக பாருங்கள், நல்ல கலர் விழுந்திருக்குங்க. கன்றுகள் எல்லாமே நல்ல தரமாக இருக்குது. விலையும் பார்த்தீங்கன்னா மொத்தம் 33,000 ரூபா வருது 4 கன்றுகளும். வீட்டில் விற்பனை செய்கிறதுனால வெறும் 26,000 ரூபாய்க்கு 4 கன்றுகளை தராருங்க. எங்கே போனாலுமே இந்த மாதிரி 4 கன்றுகள் 26,000 ரூபாய்க்கு கிடைக்கவே கிடைக்காது. ஏன்னா ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸ் தாங்க. மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. உடனே ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி பேசுங்க. இந்த 4 கன்றுகளும் வாங்கினீங்கன்னா 26,000 ரூபா. இதில் நீங்கள் தனித்தனியாக கன்றுகள் வாங்கினா அதுக்குண்டான ரேட்டை நீங்கள் பேசி வாங்கிக்காங்க. ரேட்டும் பார்த்தீங்கன்னா அனுசரித்து கொடுப்பாரு. தண்ணி தீனிக்கு ரொம்ப ரொம்ப தரமாக இருக்குது. கன்றுகளை பாருங்கள். 4 கன்றுகளில் உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் சரி வாங்குங்க. வளர்ப்புக்கு நீங்கள் சொந்த யூஸ்க்கு வாங்கினாலும் சரி, வாங்கி சேல்ஸ் பண்ணுறதா இருந்தாலும் சரி, ரொம்ப ரொம்ப ஒர்த்தான கிடாரி கன்று தான் இந்த ரேட்டுக்கு. மிஸ் பண்ணிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் இவரிடத்துல கன்றுகள் நிறைய விற்பனைக்காக இருக்குது. நீங்கள் நேரில் போய் பார்த்தும் நீங்கள் வாங்கிக்காங்க. அல்லது இதில் இருக்கக்கூடிய கன்றே போதுனாலும் நீங்கள் கால் பண்ணி பேசி வாங்கிக்காங்க. நாளை அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.